ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்திங்கன்னா தை பொங்கலுக்காக வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிக்கலான்னு சொல்லிட்டு சுண்ணாம்புலாம் பார்த்தா கலந்து வச்சுருக்கேங்க. வீடு கட்டி பார்த்திங்கன்னா ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இன்னுமே நம்ம சுண்ணாம்பு அடித்து முடியலைங்க. அப்பப்போ பார்த்திங்கன்னா டைம் கிடைக்கிறப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா கிழக்கு சைடுங்க, ஃபுல்லாக அடித்தாச்சு. இது பார்த்திங்கன்னா வடக்கு சைடு, இது ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அது வரைக்குமே அடித்தாச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு பின்னாடி ஓரளவுக்கு அடித்தாச்சுங்க. இது பார்த்திங்கன்னா தெற்கு சைடு. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் கொஞ்சம் ஜாமான்லாம் கொஞ்சம் நிறைய போட்டு வச்சுருக்கோம்.
ஐயோமா, கொலை போட்டுருக்கு, பயமா இருக்குமா?
கொலைக்குள்ளே இருக்காது.
ஏய் இருக்காத, அப்படியே தள்ளி விடு, நான் விடுறேன். ஏய்
ஏ மூஞ்சில இது பட்டுற போகுது.
அப்படியே வெட்டுமாமா? அதுதான் அந்த தண்ணி
கொலை
இது ஃபுல். ஆமாம், இது எதுலேருந்து அடிக்காமல் இருக்கும்.
குத்துறதுல. டேய் டேய் டேய், அதை எடுக்காத.
ஆமாம், அது எடுக்கக்கூடாது. அது எடுத்திங்கன்னா அப்புறம் பைப்பு இதாயிரும்.
மற்றதெல்லாம் எடுங்க, அதை விட்டு
அந்த கேன் மேலே தான் பைப்பே வெயிட் இருக்கு. இந்த சைடு ஃபுல்லாக அடிக்கணுங்க.
ஏய் கல்லு கூட எங்க அடி பாவி.
இதே இதை எடுத்து தான் உனக்கு குழவி கடிச்சிச்சா?
ஆ
இங்கே தான் குழவி கடிச்சுதா?
ஓ, அதோ இந்த இந்த அந்த பைத்தியம் கேனவே எனக்கு கொலையை கிடைச்சது.
ம்,
அம்மா தேள் வந்துச்சு இப்ப.
தேள் வந்துச்சா?
ஆடுல ஊறட்டா தேள்லாம் இருக்காது. ஏய் வந்த வந்து வந்துடும். மேல கல்லுக்கு
இன்றைக்கி அடித்தோம்னா இதோட சுண்ணாம்பு அடிக்கிற வேலையை விட்டுருணுங்க.
சுவாமியே கொலை கூடாது, சுவாமியே கொலை கூடாது, சுவாமியே கொலை.
பார்த்திங்கன்னா வீட்டுக்கு இன்றைக்கி அடிக்கலாம் நாளைக்கு அடிக்கலான்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே அடித்து முடிக்கவே முடியலைங்க.
ஏய் டாடி வச்சுக்கோ.
டைம் கிடைக்கிறப்ப அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் நம்ம அடிச்சிட்ருக்குறோம். இன்றைக்கி அடித்து முடித்தா வீட்டுக்கு சுண்ணாம்பு அடித்து முடிஞ்சிருங்க.
ஏன்டி அழறா அழறாட்டே என்ன
அந்த மூட்டையெல்லாம் எடுத்துருங்க.
சுவாமியே?
அடியில் பிடிச்சிட்டு
என்னாச்சு, பைய கையோட வருதா?
ஆமாதா,
பார்த்து அடியிலிருந்து எடுத்து கீழே வை. அதில் ஃபுல்லாக அந்த தண்ணி கட்டுற பைப்பு தான் இருக்கும். அதெல்லாம் எடுக்காத, மூட்டையோட எடுத்து வை.
இது இருக்க கூடாதா?
உங்களை இல்லை அக்காவை.
இந்த கல்லுக்கு மேல
இருக்கட்டும் இருக்கட்டும்.
எதுக்குதா
என்ன அப்போ அப்படியே அங்கேயே போட்டால் எப்படிமா அடிக்கிறது நம்ம?
என்னது
அந்த கடைசியாக ரெண்டு கேன் அடிச்சுடுங்க.
அதெல்லாம் டியூப்பாக இருக்கும்.
எடுக்க சொல்லுங்க, சும்மா பார்த்துட்டு
சரி இப்போ நீங்கள் அடி.
ஆ சொல்லுங்க, அடிக்கிறேன்.
சாரா அடிக்க சொல்லுங்க. நீ தானே என்ன இது காலி
சூப்பர் சூப்பராக இருக்குது டான்ஸு.
அந்த கடைசியில் அந்த கடைசியில் இருக்கிற சொல்லுமா ரெண்டு கேனும்.
அது கல் இருக்குடா, அதையும் அப்படியே அந்த கடைசியாக இருக்கிற ரெண்டு கேன் எடுத்துருதியா?
எங்கேயுமே கல் இருக்குது, அந்த செங்கல் தானே இருக்குது.
ம், மேலே கல்லை எடுத்துட்டு எடுக்கணும்.
டேய், அந்த கல் எடுத்து எடுறா.
கல்கி எடுக்கும். ஓ இதோ இருக்கு நம்மளோட பொருட்கள்.
எடுத்து நீ அடி அடி ஸ்டார்ட் பண்ணுறா.
ஐயோ புலிக்கு நம்ம கிடைச்சிருச்சு. நான் கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்.
ஏய் ஏய்
கச்சல் மாதிரி.
சுண்ணாம்புலாம் பார்த்திங்கன்னா இதில் தம்பி அடிச்சுட்டு இருக்காங்க. காலையிலேருந்தே பார்த்திங்கன்னா அவனுக்கு வீடு சுற்றி நான் சுண்ணாம்பு அடிக்கிறது தாங்க இன்றைக்கி அவனுடைய வேலை. எல்லாம் அடித்து முடிச்சுட்டு அவன் குளிக்க போயிட்டாங்க. பாப்பா பார்த்திங்கன்னா எடுத்து வச்ச ஜாமானத்தெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்காங்க. இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க. நான் போகிற வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க.